அப்படி என்னத்த பெருசா ஆசைப்பட்டுட்டேன்? பிடிச்ச வேலை, தேவைக்கு சம்பளம், அன்பான குடும்பம், அடக்கமான வீடு, ஆயுளுக்கும் நோய் நொடி இல்லாத வாழ்க்கை. இங்க பல பேரோட பிரார்த்தனையே இதுதாங்க. ஆனா பாருங்க, குறுக்கு வழியில போறவன் கூட சீக்கிரம் ஏறுற மாதிரி தெரியும். ஆனா நம்ம ஒரு படி ஏறுனா 9 படி சறுக்குவோம். அப்படி என்னதான் ப்ராப்ளம் இந்த கடவுளுக்கு? என்னத்த கேட்டாலும் வெயிட்டிங் லிஸ்ட்லயே போடுறாருன்னு தோணுதா? அப்ப உங்களுக்கான பதில் இந்த வீடியோல இருக்கு. Instant coffee, instant food, instant loan மாதிரி இந்த இன்ஸ்டன்ட் பிடிச்ச உலகத்துல தேவனோட தாமதம் நமக்கு இரிட்டேஷனா தாங்க இருக்கு. சபை உரையாளர் புத்தகம் 3:11 இவ்வாறு சொல்கிறது, கடவுள் ஒவ்வொன்றையும் அதனதன் காலத்தில் செம்மையாக செய்கிறார். இதை என்னத்தான் எத்தனை முறை படிச்சு படிச்சு மனசு ஏத்துக்கிட்டாலும் லாஜிக் பிடிச்ச மண்டை என்னவோ இதை ஏத்துக்கவே செய்யாதுங்க. வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி பொறுமை இழந்து போனப்பதான் எனக்கு ஒரு பதில் கிடைச்சு. அந்த ஃபார்முலாவை உங்களுக்கும் சொல்லி கொடுக்குறேன். பைபிள்ல கானாவூர் திருமணத்தை பத்தி நம்ம எல்லாருக்குமே தெரியும். இயேசுவும் அவருடைய தாய் மரியாவும் சீடர்களும் இந்த கானாவூர் திருமணத்துக்கு போறாங்க. அப்போ அங்க திராட்சை ரசம் தீர்ந்து போயிருது. நான் நிறைய தடவை யோசிச்சிருக்கேங்க, ஆரம்பமே ஆல்கஹாலான்னு. ஏன்னா இயேசு செய்த முதல் புதுமையே இந்த தண்ணீரை திராட்சை ரசமா மாற்றியதுதான். ஆனா இந்த இடத்துல திராட்சை ரசம்ங்கிறது ஆல்கஹாலை பொறுத்து இல்லைங்க, அந்த திருமண வீட்டாரோட மதிப்பு மரியாதையும் பொறுத்தது. இன்னைக்கு நம்ம ஊர்ல நம்மளோட மதிப்பை காட்டுறதுக்காக கல்யாண வீடுகள்ல தடபுடலா விருந்து வச்சு அசத்துறோம்ல, அது மாதிரி திராட்சை ரசம் பரிமாறப்படுறது அவங்களோட வழக்குகள்ல அவங்களோட மதிப்பையும் மரியாதையும் எடுத்து காட்டக்கூடிய ஒரு செயல். அந்த இடத்துல திராட்சை ரசம் தீர்ந்து விட்டதுன்னு அவங்க சொல்றது ஒரு குடும்பத்தினுடைய மதிப்பே கேள்விக்குறியா இருக்கு. அங்கதாங்க நீங்க நல்லா கவனிக்கணும். தேவனுடைய பதிலுக்காக காத்திருந்து தளர்ந்து போன நமக்கும் கானாவூர் திருமணத்திற்கும் இடையே உள்ள பந்தமே நான் இப்பதான் ரிவீல் பண்ண போறேன். மரியா இயேசுவிடம் என்ன சொன்னாங்க? திராட்சை ரசம் தீர்ந்து விட்டு. ஃபர்ஸ்ட் ஜீசஸ் என்ன பண்றாங்கன்னா ரெஃப்யூஸ் பண்றாங்க. யோவான் 2:3 சொல்லியிருக்குது, அதை பற்றி நாம் என்ன செய்ய முடியும், எனது நேரம் இன்னும் வரவில்லையே அப்படின்னு சொல்றாரு. அப்போதான் நம்மளுக்கு மரியா ஒரு ஃபார்முலா சொல்லி தராங்க. அவங்க வேற எதுவுமே பேசல. அவங்களோட ஆன்சர் என்னவா இருந்தது? பணியாளர்களை பார்த்து அவர் உங்களுக்கு சொல்வதையெல்லாம் செய்யுங்கள். நல்ல மனசுல ஏத்திக்கோங்க இந்த வார்த்தைய, அவர் உங்களுக்கு சொல்வதையெல்லாம் செய்யுங்கள். இயேசு பிதாவின் மகன், சர்வ வல்லவர், சகலத்தையும் படைத்தவர். அவர் நினைச்சிருந்தா மரியா அவ்வாறு சொன்னதும் வெளியே வந்து ஒரு பெரிய கிணறா பார்த்து கிணறா ஆசீர்வதிச்சு அதுல இருக்கக்கூடிய தண்ணீர் மொத்தத்தையும் திராட்சை ரசமா மாற்றிருக்க முடியுமா?
கண்டிப்பா முடியும். ஆனா அவர் பண்ணல. அது ஏசு என்ன சொல்றாரு? பணியாளர்களை 6 கற்தொட்டிகளிலும் நீர் நிரப்ப சொல்றாரு. அப்போ அந்த பணியாளர்கள் நம்மளே மாதிரி ஆட்களா இருப்பாங்கன்னு நினைச்சுக்கோங்களேன். அவங்க என்ன பண்ணிருப்பாங்க? 2 கல் தொட்டில நிறைச்சதும் ஜீசஸ் இதோ பாருங்க, பீப்புள் are waiting, பந்தி நடந்துட்டு இருக்கு, தயவு செஞ்சு இந்த 2 ஜாடியையும் ஃபர்ஸ்ட் தண்ணீரை திராட்சரசமா மாற்றுங்க, பந்தி போய்கிட்டே இருக்கும்போது மத்த வேலையை பாருங்க, நான் ரொம்ப அர்ஜென்ட்டா இந்த வேலைகளை நாங்க செய்ய வேண்டியது இருக்குன்னு சொல்லியிருப்பாங்களா? சொல்லியிருப்பாங்க. ஆனா ஜீசஸ் என்ன பண்றாரு? 6 கல் தொட்டிகளும் நிரம்பும் வரைக்கும் காத்திருக்கிறாரு. அதுக்கப்புறம் நடந்தது த மிராக்கிள். பிரியமானவர்களே, இந்த சம்பவம் மூலமா 2 விஷயங்கள் நம்மளுக்கு நல்லா புரியும். ஒண்ணு, 6 கற்தொட்டிகளும் நிரம்பும் வரை காத்திருந்து அதன் பின்னரே ஆண்டவர் அதிசயம் செய்தார். அப்போ நம்மளோட ஜாடி இன்னும் எத்தனை நிரம்பணும் என்பது கடவுளுக்கு நல்லாவே தெரியும். நம்ம என்னதான் அவசரப்பட்டாலும், என்னோட 2 ஜாடி நான் நிரப்பிட்டேன், 3 ஜாடி நிரப்பிட்டேன், இன்னும் எவ்வளவு நாள் நான் காத்திருக்கணும்னு நீங்க எவ்வளவு புலம்புனாலும் உங்களுடைய அனைத்து தொட்டிகளும் நிரம்பும் வரை காத்திருந்து பின்னர் அதிசயத்தை செய்ய வல்லவர் ஆண்டவர். Jesus is the best teacher. இப்படி புரிஞ்சுப்போங்க. நம்ம ஒரு கீபோர்ட் கிளாஸ்க்கு படிக்கிறதுக்காக போறோம். அங்க நமக்கு சொல்லித்தர இருக்கக்கூடிய நம்மளோட டீச்சர் சூப்பரா பிளே பண்றாங்க. எப்பவுமே நம்ம கிளாஸ்க்கு போகும்போதெல்லாம் அவங்க தி பெஸ்டா நம்மளுக்கு பிளே பண்ணி காட்டுறாங்க. நாமளும் பாக்குறோம், திரும்பி வந்துடுறோம். இதே மாதிரி டெய்லி அவங்களோட பெஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ் நம்ம பார்த்துக்கிட்டே இருந்தோம்னா நம்ம பெஸ்டா பெர்ஃபார்ம் பண்ணிடுவோமா? நிச்சயமா இல்ல. அந்த tutor single scale by scale, key by key நம்மளுக்கு சொல்லி தந்தாதான் நம்மளோட மைண்ட்ல அது ரிஜிஸ்டர் ஆகும். ஒரு நாள் நம்மளும் அவங்கள மாதிரி தி பெஸ்டா பெர்ஃபார்மர் ஆக முடியும். இத ஜீசஸ் ரொம்ப பக்காவா பண்ணுவாங்க. ஒரு வெயிட்ல நீங்க இருக்கீங்க அப்படின்னா that is the time he is teaching you. நம்ம முழுசா தெளிவா அந்த பாடத்தை படிச்சுக்கிட்டதுக்கு அப்புறம் ஆண்டவர் நமக்கு செய்ய போகிறது அதிசயம், மிராக்கல். அதை நம்பி காத்திருப்போம். ரெண்டாவது விஷயம், மரியா நமக்கு சொல்லி தந்த ஃபார்முலா, அவர் உங்களுக்கு சொல்வதையெல்லாம் செய்யுங்கள். நாம இனிஷியல் டேஸ்ல ஒழுங்கா ஜெபம் பண்ணுவோம். கடவுள் நமக்கு என்ன உணர்த்துகிறாரோ அதன் பிறகே போகக்கூடிய நாம் காத்திருப்பு தரக்கூடிய அந்த ஒரு வெறுப்பும் தளர்வும்னால நம்மளோட கால்குலேட்டர் கையில எடுத்துருவோம், நம்மளோட மைண்டை கையில எடுத்துருவோம். ஈஸியா அட்ராக்ட் ஆகக்கூடிய பல பல வழிகளில் நம்ம பிரிஞ்சு போயிடுவோம். பல விதங்கள்ல நம்மளோட கவனங்கள் எல்லாவற்றையும் திசை திருப்பி போயிடுவோம். இதுல ஒன்னே ஒண்ணு மட்டும் உங்க மனசுல வச்சுக்கோங்க, அவர் உங்களுக்கு சொல்வதை எல்லாம் செய்யுங்கள். அவர் சொல்லுவார், அதை உணர்ந்து அதை மட்டுமே ஃபாலோ பண்ணுங்க. நம்மளோட மேத்ஸ் என்னைக்குமே சதறி வீணா போயிடும். ஆனா கடவுள் நமக்கு சொல்லித்தரக்கூடிய அந்த ஃபார்முலா நம்மளை வெற்றியில் நிச்சயம் அமர்த்தும். உங்கள் காத்திருப்பின் பலன் பல மடங்காக இருக்கும். அதை உணர்ந்தவர்களாய் தேவனுடைய பதிலுக்காக மகிழ்ச்சியோடு காத்திருப்போம். அதிசயத்தை காண்போம். நன்றி.